காட்டின் வழியே இளவரசியும் அவள் தோழி எலினும் நடந்து வருகின்றார்கள். இளவரசி கீழே விழ அவளை தூக்கிய எலின் பார்த்து நடந்து வாருங்கள் என்று கூறுகின்றாள். இருவரும் நடந்து செல்கின்றார்கள். மறுமுனையில் இவர்களைத் தேடி உப தளபதி கேரஸ் தலைமையில் படை வருகிறது. அனைவரும் குதிரையில் அமர்ந்திருக்கிறார்கள். காட்டுக்குள் நுழைந்தவர்கள் இளவரசியை அங்கும் இங்கும் தேடுகிறார்கள். காட்டுக்குள் யாரோ வரும் சத்தத்தை கேட்ட இளவரசி எலினிடம் யாரோ வருகிறார்கள் போலிருக்கிறது, சத்தம் கேட்கின்றது என கூற, உடனே எலின் ஆம் அப்படித்தான் கேட்கிறது, எங்காவது மறைந்து கொள்வோம் என கூறி ஒரு புதர் மறைவில் மறைந்து கொள்கிறார்கள். நீங்கள் இங்கேயே மறைந்து கொள்ளுங்கள், நான் யார் வருகிறார்கள் என்று பார்த்துவிட்டு வருகிறேன் என்று எலின் கூற, இளவரசியும் சரி போய் பார்த்துவிட்டு வா எனக் கூறுகிறாள். வெளியில் வந்த எலின் காட்டில் நடந்து செல்கிறாள். தூரத்தில் வீரர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள். எலின் அவர்கள் அருகே சென்று உப தளபதி கேரஸின் முன் போய் நிற்கின்றாள். அவளைக் கண்ட உப தளபதி கேரஸ், நீ இளவரசி ஜேன் தோழிதானே என்று கேட்க, அவளும் ஆம் என்று கூறுகிறாள். மரியாதையாக இளவரசி இருக்கும் இடத்தை சொல்லிவிடு, இல்லாவிட்டால் உன்னை வெட்டி கொன்று விடுவேன் என்று மிரட்டுகிறான். அவள் உடனே உப தளபதியிடம், நான் தளபதி டைரஸின் உளவாளி. அவருக்காக அரண்மனையில் உளவு பார்த்து ரகசியங்களை கூறுபவள். எனவே என்னை கொல்ல வேண்டிய அவசியம் உங்களுக்கு வராது எனக் கூறுகிறாள். அப்படியானால் இளவரசி எங்கே? அவளை உயிருடன் பிடித்துக் கொண்டு செல்ல எனக்கு டைரஸ் ஆணையிட்டுள்ளார் என கூற, அதோ அந்த மரத்திற்கு பின்னால் இருக்கும் புதரில் மறைந்திருக்கிறாள், பிடித்துக் கொள்ளுங்கள். பின் தளபதி டைரஸிடம் இளவரசியை காட்டிக் கொடுத்தது நான் என கூறுங்கள் என்று கூறுகின்றாள். சரி, நீ உடனே காட்டை விட்டு சென்றுவிடு என்று கூறிய உப தளபதி கேரஸ் இளவரசி இருக்கும் புதர் அருகே சென்று வீரர்களுடன் சூழ்ந்து கொள்கிறான். அவர்களைக் கண்டு திகைத்த இளவரசி அவர்களை எதிர்க்கின்றாள். கடைசியில் இளவரசியை பிடித்து கயிற்றில் கட்டி இழுத்து வருகிறார்கள். வானத்தில் இருந்து பறந்து வந்த எலேரா மற்றும் நாடியா ஒரு மரத்தின் அருகில் நின்று இளவரசியை உப தளபதி கேரஸ் இழுத்து செல்வதை பார்க்கின்றார்கள். இதைக் கண்டு நாடியா எலேராவிடம், இப்பொழுது என்ன செய்யப் போகிறாய் என்று கிண்டலாக கேட்கின்றாள். அவளை கோபத்துடன் முறைத்த எலேரா எந்த பதிலும் சொல்லாமல் பறந்து போகின்றாள். பின் என்ன செய்யலாம் என்று யோசித்த எலேரா, விலங்குகளின் தேவதையே இங்கே வா என அழைக்க விலங்குகளின் தேவதை ஃபவுனா அவள் முன் வருகிறாள். இளவரசியை வீரர்கள் இழுத்து செல்கின்றார்கள்.
அவளை உடனே காப்பாற்ற வேண்டும். நீ உடனே உன் விலங்கு படையை அழைத்து சென்று டைரஸின் வீரர்களைக் கொன்று இளவரசியை காப்பாற்று என்று உத்தரவிடுகின்றாள். உடனே செல்கிறேன் என்று கூறி விலங்கு தேவதை ஃபவுனா பறந்து செல்கின்றாள். உப தளபதியும் போர் வீரர்களும் இளவரசியை கட்டி இழுத்து வருகிறார்கள். திடீரென காட்டில் பெரும் சத்தம் கேட்க திடுக்கிட்ட வீரர்கள் திரும்பி பார்க்கின்றார்கள். அவர்களை நோக்கி பல விசித்திரமான விலங்குகள் பாய்ந்து ஓடி வந்து கொண்டிருக்கிறது. வந்த விலங்குகள் ஒரு கணம் வீரர்களை சுற்றி நிற்கின்றது. அடுத்த கணம் அவர்கள் மேல் பாய்ந்து அவர்களை அடித்தும் கடித்து குதறியும் காலால் மிதித்தும் கொடூரமாக கொலை செய்ய தொடங்கியது. உயிருக்கு பயந்த வீரர்கள் பயந்து நடுங்கி ஓட முயல அவர்களை விரட்டி விரட்டி மிருகங்கள் கொல்கின்றது. இதைக் கண்ட இளவரசி நடுங்கி போய் மயங்கி விழுகின்றாள். உப தளபதி கேரஸ் படுகாயங்களுடன் தப்பி ஓடுகின்றான். மயங்கி விழுந்த இளவரசியை தலைமை விலங்கு வாயால் கவ்வி தூக்கி சென்று ஓரிடத்தில் வருகிறது. அங்கு எலேராவும் விலங்கு தேவதை ஃபவுனாவும் வருகின்றார்கள். ஃபவுனா தலைமை விலங்கிடம் நீ செல்லலாம் என சைகை காட்ட அந்த விலங்கு அங்கிருந்து சென்று மறைகிறது. ஃபவுனா எலேராவிடம் இவள் முகத்தில் தண்ணீர் தெளித்து எழுப்ப வேண்டும் என்று கூற, இதோ தண்ணீர் எடுத்து வருகிறேன் என்று எலேரா கூறி அருவிக்கு சென்று தண்ணீரை கைகளால் எடுக்கின்றாள். அப்பொழுது நீ நேரடியாக எந்த உதவியும் செய்யக்கூடாது என்று அத்தீரா கூறியது நினைவுக்கு வர அடுத்து என்ன செய்யலாம் என்று எலேரா யோசித்தாள்.